தமிழ் முஸ்லிம்களின் வீரச்சுவடுகள். இதனை பேராசிரியர் மு. அப்துஸ் சமது அவர்கள் எழுதியுள்ளார்கள். இதனுடைய முதல் பதிப்பு மார்ச் 2001ஆம் ஆண்டு இதனை பதிவு செய்திருக்கின்றார். இதன் வெளியீடு ஹசீனா பதிப்பகம், ரோஜா மன்சில், PTR நகர், உத்தமபாளையத்தில் இதனுடைய வெளியீடு நடந்திருக்கின்றது. நேரடியாக இந்த புத்தகத்தினுடைய தலைப்பிற்கு செல்லலாம். தமிழ் முஸ்லிம்களின் வீரச்சுவடுகள். அச்சம் தரும் அரேபிய பாலைவனம் ஹிஜாஸ் மலைக்கணவாயின் முகட்டில் கொள்ளை தாக்குதல் கூட்டம் ஒன்று வீரத்தின் முழு விலாசத்தோடு விரைந்து செல்கிறது. அக்கூட்டத்தினர் நாகரீகமும் மனித பண்புகளும் வளராத அரேபியர்களின் முந்தைய பாரம்பரியமான பதூயின் இனத்தை சார்ந்தவர்கள். புகழ்பெற்ற வீரரும் கவிஞருமான துரைத் பின் அல் சிம்மா தலைமையில் பேணிக்கினா எதிராக கொள்ளை தாக்குதல் நடத்துவதற்காக அக்குழு விரைந்து செல்கிறது. அப்போது ஹிஜாஸ் பள்ளத்தாக்கில் ஓர் அழகிய பெண் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்க, வீரன் ஒருவன் கையில் ஈட்டியுடன் ஒட்டகத்தின் தலை கயிற்றை பிடித்து நடத்தி செல்வதை துரைத் பார்க்கிறார். துரைத் தனது வீரர்களில் ஒருவனை அழைத்து, அதோ அந்த ஒட்டக வீரனிடம் சென்று, தாக்குதல் கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது, பெண்ணையும் ஒட்டகத்தையும் விட்டுவிட்டு ஓடிப்போய் உயிர் பிழைக்கச் சொல் என்று ஆணையிடுகிறார். தன் குதிரையை தட்டிவிட்ட வீரன் துரைத் கூறிய வார்த்தைகளை கூவிக்கொண்டே ஒட்டக வீரனை நெருங்கினான். பதற்றமில்லாமல் மெதுவாக திரும்பிய அவ்வீரன் ஒட்டகத்தின் கயிற்றை பெண்ணின் கையில் கொடுக்கிறான். குதிரையில் வருபவனை நோக்கி ஈட்டியுடன் பாய்கிறான். குதிரை வீரன் உயிரற்று வீழ்கிறான். மீண்டும் அவ்வீரன் ஒட்டகத்தின் கயிற்றை வாங்கிக் கொள்ள ஏதும் நடக்காதது போல் இருவரும் பயணத்தை தொடர்கின்றனர். துரைத் கணவாய் வழியே இறங்கி தனது குதிரையை செலுத்திய போது அந்த பயணிகள் இருவரும் அவர் பார்வையில் படவில்லை. ஆனால் தான் அனுப்பிய குதிரை வீரன் திரும்பி வராததால் மற்றொரு வீரனை அனுப்புகிறார். அவனையும் அந்த ஒட்டக வீரன் முன்போலவே குத்தி தள்ளினான். மூன்றாவதாக சென்ற வீரனுக்கும் இதே கதி நேர்கிறது. ஆனால் இந்த முறை ஒட்டக வீரனின் ஈட்டி குதிரை வீரனின் மார்பில் பாய்ந்தபோது ஒடிந்து போயிற்று. கையில் ஆயுதம் ஏதுமின்றி ஒட்டக வீரன் மீண்டும் பெண் அமர்ந்துள்ள ஒட்டக கயிற்றை பிடித்தவாறு ஏதும் நடவாதது போல் பயணத்தை தொடர்கின்றான்.
அப்போது ஒட்டக வீரன் அப்பெண்ணை பார்த்து பின்வரும் கவிதைகளை பாடினான். அமைதியாய் சவாரி செய் என் அழகு பெண்ணே, பாதுகாப்பாய் பத்திரமாய் அமைதியாய் நம்பிக்கையோடு மலர்ச்சி கொள், அச்சம் எதுவும் வேண்டாம். எதிரியிடமிருந்து நான் ஓட முடியாது, அவன் என் ஆயுதத்தை சுவைக்கும் வரை என் தாக்குதலின் வேகத்தை காண்பான். மூன்று வீரர்களும் திரும்பி வராததைக் கண்டு வியப்படைந்த துரைத் தாமே குதிரையில் விரைந்தார். மூன்று வீரர்களின் உடல்களையும் வழியில் அடுத்தடுத்து காண்கிறார். தனக்கு முன்னே அந்த ஒட்டக வீரன் ஆயுதமற்றவனாய் ஒட்டகத்தை நடத்தி செல்வதை பார்க்கிறார். ஒட்டக வீரன் தனது எதிரியே என்றாலும் அவனது அஞ்சா நெஞ்சத்தையும் வீரத்தையும் எண்ணி வியப்பெய்திய துரைத் அவனருகே குதிரையை செலுத்தினார். வீரனே, உன்னை போன்ற மாவீரனுக்கு மரணத்தை தரக்கூடாது. ஆனால் என் ஆட்கள் பின்னே வந்து கொண்டிருக்கிறார்கள், நீயோ நிராயுதபாணியாக இருக்கிறாய். என் ஈட்டியை பெற்றுக்கொள் நண்பனே, என்ன ஆட்கள் உன்னை தொடராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்றாராம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றிய அரேபிய சமூகம் நாடோடி இனக்குழுக்களாய் வாழ்ந்த காலத்திலேயே வீர உணர்வுக்கு வழங்கிய மாண்பை இந்நிகழ்வால் அறியலாம். ஏகத்துவத்தை அண்ணலார் முன்னெடுத்துச் சென்ற போது எதிர்ப்புகள் ஏகமாய் சூழ்ந்தன. அப்போது அண்ணலார் ஏகனிடம் வேண்டிய பிரார்த்தனை எது? இறைவா, மாபெரும் வீரர்களான எதிரணியில் இருக்கும் அபூஜஹ்லையோ உமரையோ என் வசப்படுத்தித்தா என்பதுதானே. இறைவன் உமரை பெருமானார் பக்கம் சேர்த்து அவருக்கு பக்கபலத்தை ஏற்படுத்தினான். வாழ்வீச்சும் மல்யுத்தமும் படை நடத்தும் விவேகமும் தெரிந்தவராய் பெருமானார் விளங்கினார். மிக குறைந்த வீரர்களோடு கொண்டு மாபெரும் படைகளை இறை நம்பிக்கையாலும் வீரத்தாலும் வெற்றி கொண்ட சாதனைகள் அவரது வரலாற்று பக்கங்களில் கம்பீரமாய் பதிவாகியுள்ளன. இஸ்லாம் அரசியல் ஆட்சி அமைப்பு சார்ந்து வளர்ந்த மார்க்கம் என்பதால் இஸ்லாமியர்களின் இயல்பான வாழ்வியல் இயைந்த ஒன்றாக வீரக்கலை விளங்கியது. வீரம், துணிச்சல், முயற்சி ஆகியவற்றை பாரம்பரிய பண்புகளாக அரேபியர்கள் கொண்டிருந்ததுதான் பெருமானார் காலத்திற்கு முன்பே உலகின் பல நாடுகளோடு அவர்களை வாணிப ரீதியாக தொடர்பு கொள்ள வைத்தது. இவ்வாறு மரபு வழிபட்ட வீர பாரம்பரியத்தில் வந்த தமிழ் முஸ்லிம்கள் அப்பாரம்பரியத்தின் அசலை தங்கள் வீரத்தின் வாயிலாக தங்கள் தக்க வைத்தனர்.
ஆற்றல் மிக்க குதிரை வீரர்களாக, அலைமோதும் கடலை அச்சமின்றி கடக்கும் வணிகர்களாக, ஆழ்கடலில் மூச்சடக்கிச் சென்று முத்துக்குளிப்பவர்களாக, நீருள் மூழ்கி பொன்னரிய பொருட்களை தேடி எடுத்து வருபவர்களாக, யானைகளை கூட தங்கள் அஞ்சா நெஞ்சுறுதியால் அடக்கி பிடிப்பவர்களாக என பல்வேறு நிலைகளில் அவ்வீர பாரம்பரியத்தின் வாரிசுகளாக தமிழ் முஸ்லிம்கள் திகழ்ந்துள்ளனர். தங்கள் வீர வெளிப்பாட்டால் தமிழ் இலக்கிய கலாச்சார பண்பாட்டு வாழ்வியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இவற்றை சமூக வரலாற்று அடிப்படையில் ஆய்வதே இந்நூலின் நோக்கம். அடுத்த பதிவிலே குதிரை வீரர்கள் ராவுத்தர் என்ற இந்த சம்பவத்தை காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.